இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஸ் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாடகை 11,000 ரூபா வரும். வீடு தனி வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை பசுமலைக்கு பக்கத்தில் வரும். திருப்பரங்குன்றம், திருநகர் அந்த சரௌண்டிங்கில் வரும். பெரியாருக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வரும் அங்கேருந்து. அந்த சரௌண்டிங்கில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளலாம். வாடகை 11,000 ரூபா, அட்வான்ஸ் 60,000 ரூபா வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தர்றோம். பக்கத்தில் ஸ்கூல் அண்ட் காலேஜ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.